வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, காமாட்சிபுரம், கண்டமனூர், சீப்பாலக்கோட்டை, கோவிந்தநகரம், மரிகுண்டு உள்ளிட்ட பகுதிகளில் 400க்கும் மேற்பட்ட காற்றாலைகள் செயல்படுகின்றன. தேனி மாவட்டத்தில் மே மாத இறுதியில்தான் தென்மேற்கு பருவக்காற்று வீசத் தொடங்கும். ஆனால் இந்த ஆண்டு வழக்கத்திற்கு முன்னதாகவே கடந்த 14ஆம் தேதியே தென்மேற்கு பருவக்காற்று வீச தொடங்கியுள்ளது. தொடக்கத்தில் காற்றின் வேகம் வினாடிக்கு 5 மீட்டர் என்ற அளவில் இருந்தது. தற்போது வினாடிக்கு 10 மீட்டர் என்ற அளவில் அதிகரித்துள்ளது. ஆண்டிப்பட்டி, காமாட்சிபுரம் சுற்று வட்டாரங்களில் காற்றின் வேகம் அதிகமானதால் மின் உற்பத்தியும் கணிசமாக அதிகரித்துள்ளது. ஒருநாள் மின் உற்பத்தி 10,000-இலிருந்து 20,000 யூனிட் என்ற அளவில் உயர்ந்துள்ளது. இனி தென்மேற்கு பருவக்காற்று வேகம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளதால் காற்றாலை மின் உற்பத்தி உச்சகட்டத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் நேர்காணல் நடைபெற்றது. நகராட்சி நிர்வாக அமைச்சர் KN Nehru தலைமை வகித்தார். திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்றனர்.
உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ எல்லாத்தையுமே அந்த அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே மிரட்டுறாங்க. அது நீதிமன்றத்தில் போய் தடையாணை வாங்கியிருக்கிறோம். என்ன நியாயமோ அது கிடைக்க போகுது, நீதிமன்றத்தில் கிடைக்க போகுது. அதுதாங்க அவங்க வந்து ஈடியை வச்சுட்டு ஒன்றிய அரசு யார் யாரெல்லாம் அவங்க குற்றச்சாட்டை உற்பத்தி பண்ணி குற்றச்சாட்டு சொல்லி அவங்க டேமேஜ் பண்ணதை பார்க்குறாங்க. நீதிமன்றம் தான் புகலிடம், நீதிமன்றம் எங்களுக்கு நியாயம் வழங்கியிருக்கு. 44 டெல்டா மாவட்டங்கள் 44 தொகுதி, போன தடவை வெறும் 4 தொகுதியில் தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. 40 திமுக தான் வெற்றி பெற்றது. இந்த தடவையும் அதே மாதிரி டெல்டா முழுவதும் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. தளபதி தான் மறுபடியும் முதலமைச்சராக வருவார். யார் என்ன கூட்டணி சேர்ந்தாலும் இந்த டெல்டா மாவட்டம் முழுவதும் தளபதி பக்கம்தான் இருக்குது. அதெல்லாம் அவன் ஏங்க 500 ரூபா பணம் இருந்தால் போஸ்ட் விட்டுவாங்க. இதெல்லாம் ஒரு கணக்கா? மக்கள் தாங்க தீர்ப்பு சொல்லணும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் மோகன், வயது 37. சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவருக்கு கவிதா என்ற மனைவியும் 4 வயதில் ஆண் குழந்தையும் 2 வயதில் பெண் குழந்தையும் உள்ளனர். பெண் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாததால் தம்பதியர் இருவரும் குழந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் வானாம்பாடியில் உள்ள மனைவியின் தாய் வீட்டிற்கு குழந்தைகள் மற்றும் மனைவியை விட்டுவிட்டு மோகன் சென்னைக்கு பணிக்கு சென்றார். வீட்டில் யாரும் இல்லாததை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து பீரோவில் இருந்த 45 சவரன் நகை மற்றும் 2000 ரூபாய் பணத்தை திருடிச் சென்றனர். வீடு திறந்து கிடப்பதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் வீட்டின் உரிமையாளருக்கு தகவல் கூறினர். தகவல் அறிந்த கவிதா வீட்டிற்கு வந்து பீரோ உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். ராணிப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடுகின்றனர். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் சிதம்பரம் ரயில் நிலையம் ரூபாய் 6 கோடி செலவில் சீரமைக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டது. இதன் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட சிதம்பரம் MP Thirumavalavan செய்தியாளர்களை சந்தித்தார்.
நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்க போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல், கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியையும் தராமல் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் நேரடியாக இதிலே பங்கேற்று தமிழ்நாடு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக செல்லுகிறார். பாரதிய ஜனதாவோடு அல்லது பாரதிய ஜனதா அரசோடு திமுக கொண்டிருக்கிற மாறுபாடு அல்லது முரண்பாடு என்பது வேறு. மாநில ஆட்சி நிர்வாகத்தை நடத்துவதற்கு நிதி பற்றாக்குறையால் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளை பிரதமரின் கவனத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற கடமை வேறு. ஆகவே ஒரு முதலமைச்சராகத்தான் அதிலே அவர் பங்கேற்கப் போகிறார். அதிலே எந்த அரசியலும் இல்லை என்று நான் நம்புகிறேன். எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிரான இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அது ஒரு அரசியல் விமர்சனம், அவ்வளவுதான். ஆனால் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு தருகிற நெருக்கடியை, நிதி நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டியது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அந்த கோணத்தில் இதை விடுதலை சிறுத்தைகள் அணுகுகிறது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் 8 கோடி ரூபாய் செலவில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. அதில் பயணிகள் ஓய்வறை, ரயில்வே மேம்பாலம், டிஜிட்டல் இணையதள வசதி, கழிப்பிட வசதி, பூங்கா வசதி, புதிய கட்டிட வசதி, பாலூட்டும் அறை, சுற்றுச்சுவர் போன்ற பல்வேறு பணிகள் செய்யப்பட்டு மேம்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் MP Gopinath, பாஜ தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் நரேந்திரன், நரசிம்மன், MLA Tamilselvan, மாவட்ட பாஜ தலைவர் கவியரசு, தென்னக ரயில்வே மேலாளர் பன்னார்லால் கலந்து கொண்டனர். அம்ரித் நிலையம் குறித்த கட்டுரை, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றுகளும் வழங்கப்பட்டன. பாலூட்டும் அறை திறக்கப்பட்டதால் மகிழ்ச்சியடைந்த பெண்கள் பிரதமருக்கு நன்றி தெரிவித்தனர். இந்திய அணுசக்தி கழக முன்னாள் தலைவர் மற்றும் பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் விருது பெற்ற இந்திய அணுசக்தி விஞ்ஞானி MR Srinivasan, வயது 95, ஊட்டியில் உள்ள அவரது இல்லத்தில் கடந்த 20ஆம் தேதி இயற்கை எய்தினார். இன்று குன்னூர் வெலிங்டன் எரிவாயு மயானத்தில் போலீசாரின் 30 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் உடல் தகனம் செய்யப்பட்டது. முன்னதாக மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன் உட்பட போலீசார், நண்பர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மலரஞ்சலி செலுத்தினர். கடந்த 1930இல் பெங்களூரில் பிறந்த MR Srinivasan 1955இல் அணுசக்தி துறையில் சேர்ந்து நாட்டின் முதல் அணு ஆராய்ச்சி உலையான அப்சராவின் கட்டுமானத்தில் டாக்டர் ஹோமி பாபாவுடன் இணைந்து பணியாற்றிய இவர் தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த பல முக்கிய பதவிகளை வகித்தார். 1974இல் அணுசக்தி திட்ட பொறியியல் பிரிவின் இயக்குநராகவும் 1984இல் அணுசக்தி வாரிய தலைவராகவும் பணியாற்றினார்.
1987இல் அணுசக்தி ஆணைய தலைவர், அணுசக்தி துறை செயலாளர், அதே ஆண்டில் இந்திய அணுசக்தி கழக நிறுவன தலைவராகவும் பணியாற்றினார். இவரின் தலைமையின் கீழ் 18 அணுசக்தி அலகுகள் உருவாக்கப்பட்டன. நாட்டின் மிக உயரிய பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார்.
Guard of honor! Present arms! Wireless fire!
Salem மாவட்டம் ஆத்தூர் ராமநாயக்கன் பாளையம் ஆதி திராவிடர் பகுதியில் பழமையான மாரியம்மன் கோயிலின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தேர் திருவிழாவிற்கு அனுமதி கேட்டு ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் ஆத்தூர் பயணியர் மாளிகையில் கலெக்டர் பிருந்தா தேவியை சந்தித்து முறையிட்டனர். அதைத் தொடர்ந்து அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு சில குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் திருவிழா நடத்த தங்களுக்கு தான் முன்னுரிமை தர வேண்டும் என கலெக்டரிடம் முறையிட்டனர். அங்கிருந்து கலெக்டர் பிருந்தாதேவி கிளம்பிய போது அவரது வாகனத்தின் முன்பு வசந்தா என்பவர் கையில் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்றார். போலீசார் அதை தடுத்து நிறுத்தி வசந்தா உள்ளிட்ட சிலரை ஆத்தூர் நகர போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு அழைத்து சென்றனர். இந்நிலையில் 17 பேர் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் வசந்தா, அவரது கணவர் குப்பமுத்து, கனகசபை, சங்கீதா, சாந்தி உட்பட 5 பேரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டுள்ள குப்பமுத்து மீது ஏற்கனவே கொலை மிரட்டல், அடிதடி வழக்கு உட்பட 65 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.